கான்செப்ட் சொல்கிறாங்க. அது நம்ம ஊருக்கெல்லாம் அவ்வளவு ஒத்து வராதுன்னு தோணுது. ஏன்னா ஜெய்ப்பூர் லிட்ரரி ஃபெஸ்டிவலில் காலையில் பத்து மணிக்கு முதல் செஷனில் சத்ருகன் சின்ஹா வந்து உட்காந்துருந்தார். எதிர்க்க வந்து ஒரு நாலாயிரம் பேர் மெயின் ஹாலில் லானில். அவர்கிட்ட கேட்ட, அவர் வந்து ஹாட் சீட்டில் இருக்கார். கேட்ட முதல் கேள்வி வந்து, உங்களுக்கு மனைவியை தவிர வேறு பெண்ணுடன் தொடர்பு இருக்குது இருந்ததுண்டா அப்படின்னு. அவர் சொன்ன பதில் ஒரு செகண்ட் கூட யோசிக்கல, உண்டு. அப்படியே எல்லாரும் மிரண்டு போயிட்டாங்க. அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா ஒரு சமயத்துல ஒண்ணுதான் அப்படின்னாரு. அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சமூக நிலை, சூழல், அதெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு லெஜண்ட் வேற. ஸோ எல்லாம் சாத்தியம். அதனால ஒரு ஒரு பாலிஷ்டாக தான் ஹாட் சீட்டு பண்ண வேண்டியிருக்கு. நான் வந்து ஜெயமோகன் கிட்ட அந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்க முடியாது, அல்லது என்கிட்டையும் யாரும் கேட்க முடியாது. அதனால கேட்டால் சாய்ஸில் தவிர்த்திடலாம். சப்போ இப்போவும் கூட ஜெயமோகனுக்கு வந்து பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னா விருப்ப சாய்ஸில் விட்டுடலாம், அடுத்த கேள்விக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிடலாம். எனக்கு மண்டையை குடஞ்சிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, ஜெயமோகனோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு இருப்பேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அதை தெரிஞ்சுக்கலைன்னா மண்டை வெடிச்சிரும் போல இருக்கு. ஏன்னா ஜெயமோகன் வந்து ஒரு மினிமம் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் உரையாடக்கூடியவர். மேக்சிமம் ஒரு நாலு நாள் மூணு நாள் நான் ஸ்டாப்பாங்க அது வந்து. ஏன்னா நானே ஒரு நாள் வந்து சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து காலையில் ஒரு பத்து மணி வரைக்கும் நான் ஸ்டாப்பாக அவர் பேசுகிறத அவர் வீட்டில் தருமபுரியில் கேட்டிருக்கேன். ஞாபகம் இருக்குல்ல, நம்ம விக்ரமாதித்தன்லாம் கூட இருந்தார். அந்த மாதிரி ஒரு பேசக்கூடியவர். கமலுமே அப்படிதான் பேசக்கூடியவர். இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு யார் பேசுகிறா அப்படின்னு வந்து மைக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். எப்படி அதை சமாளிக்கிறீங்க, என்ன நடக்குது?
அதாவது ரெண்டு நிறைய பேசக்கூடியவங்க வரும்போது ஒருத்தர் அவர் பேசுறதை கேட்டு இன்னொருத்தர்கிட்ட பேசலாம்னு முடிவு பண்ணிக்க வேண்டியது.
முடிக்க ரெண்டு சூப்பர் ஸ்டார்ஸ் கிட்டையும் பழகிற பழகினவர்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார். ஆனா கமல் பேசுறதை விட அதை விட அதிகமா பேசக்கூடிய இன்னொருத்தருக்கு அவங்களுக்கு எனக்கு தெரியும், திலீப் குமார்.
ஓ my God.
ஆனா திலீப் குமார் நம்மகிட்ட போன்ல பேசினா சரி மூணு நிமிஷத்துல முடிப்போம்னா நாற்பது நிமிஷம் ஆயிடும்.
ஆமா ஆமா
ஆனா நாற்பது நிமிஷம் நாம தான் கட் பண்ண மாட்டோம், ஏன்னா சுவாரஸ்யமா பேசுறோம், அதை ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா ஆமா திலீப் குமார் ஒரு ஷார்ட் ஸ்டோரி ரைட்டர். அவரோட மூங்கில் குருத்துங்கிற தொகுதி ரொம்ப ஃபேமஸ். சமீபத்தில் கூட அவரை திட்டி எழுதியிருந்தேன் நான்.
திட்டுறதுன்னா நான் அந்த ஒரு திட்டுறதுக்கும் விமர்சனத்துக்கும் ஜெயமோகன் விளக்கம் சொன்னாரு. அந்த மாதிரி நம்மளுடைய விமர்சனங்களை அவர் ஒரு தொகுப்பு போட்டிருந்தாரு. அந்த தொகுப்பை பத்தின என்னுடைய விமர்சனங்களை வச்சிருந்தேன். அதை எல்லாரும் திட்டுறதுன்னு நினைச்சுக்குவாங்க, அதனால சொன்னேன். அடுத்ததும் வந்து கமல் ரஜினி பத்தி தான். ஏன்னா கமலோடையும் ரஜினியோடையும் நெருக்கி பழகினவர் அப்படிங்கிறதுனால கமல்கிட்டையும் ரஜினி கிட்டையும் உள்ள பிளஸ் அண்ட் மைனஸ் ஒன்று ஒன்று சொன்னா போதும். மைனஸ் சொல்ல விருப்பம் இல்லைன்னா விட்டுறலாம்.
ரஜினிகிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் அண்ட் ப்ளஸ் ரெண்டுமே அவருடைய எக்ஸ்ட்ரீம் பாப்புலாரிட்டி தான்.
ஓ
அந்த பாப்புலாரிட்டி அவருடைய பலம், அதை உருவாக்கி வச்சிருக்கிறார். நான் வந்து இந்தோனேஷியா பக்கத்தில் ஒரு கிராமத்தில் போனால் இப்படி கையை சுடுக்கிட்டு ஒரு போஸ்டர் இருக்குது. நம்ம ஆட்கள் இங்கே இருக்காங்களான்னு கேட்டேன். இல்லைங்க, இதெல்லாம் மலாய்க்காரங்க தான் பார்ப்பாங்க, இந்தோனேஷியக்காரங்க தான் பார்ப்பாங்க, நம்மால் பார்க்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அங்கே வரைக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது. இந்த பாப்புலாரிட்டி இருக்கிற வரைக்கும் அவரால் அவர் நம்பக்கூடிய ஒரு நல்ல ரோலை பண்ண முடியாது. ஏன்னா அந்த பாப்புலாரிட்டி உள்ள ஆட்கள் அவர் மேலே ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுக்குறாங்க. அது அவருடைய ஒருத்தருடைய படம் வந்து முந்நூறு கோடிக்கு வித்தாருன்னா முந்நூறு கோடி ஈட்டி ஆகணும், அதுக்கு வேற வழியே கிடையாது. இப்போ சாரு தான் இருக்காரு, அவருடைய புத்தகம் வந்து ஐம்பதாயிரம் காப்பி வித்தாகணும் அப்படின்னு பப்ளிஷர் சொன்னாருன்னா அவர் எழுதுறதே வேற. அதுதான்
கமல்,
கமல் பொறுத்தவரை அவருடைய ப்ளஸ் பாயிண்ட்டுங்கிறது இதுதான், அவருடைய அறிவார்ந்த தன்மை தான். இப்போ முதல் டிஜிட்டல் மூவி அவர் தான் எடுத்திருக்கிறாரு. முதல் முதல் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் அவர் தான் செய்வார். ஆனால் இந்த அறிவார்ந்த தன்மை காரணமாக தமிழ்நாட்டுடைய கிரவுண்ட் ரியாலிட்டி, கிராமிய யதார்த்தங்கள் மேல உள்ள கவனம் கொஞ்சம் குறையுது. அந்த மக்கள் என்ன புரிந்து கொள்கிறார்கள், என்ன அவங்க விரும்புகிறாங்கிற அவருக்கு தெரியாம இருக்கு. இதை அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் பேச்ச நிறுத்துற இடைவெளி தானே நம்ம பேச முடியும்.
நன்றி ஜெயமோகன். அடுத்தது ஜெயமோகனோட பாப்புலாரிட்டி பற்றி யோசிக்கும் போது என்னோட வீட்டுக்கு வர்ற கல்லூரி மாணவர்கள்லாம் கூட நிறைய பேர் ஜெயமோகனை பிடிக்கும் அப்படின்னு. அந்த பாப்புலாரிட்டிலாம் எனக்கு வந்து ஒரு ரஜினியையோ அல்லது ஒரு சுஜாதாவையோ ஞாபகப்படுத்தும், பாப்புலாரிட்டிக்கு மட்டும் சொல்கிறேன். அப்போது அந்த வெண்முரசுங்கிற நாவல் வந்து ஒரு, அதுவும் மகாபாரதத்தை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை, அது வந்து ஒரு ஒரு லட்சம் காப்பியாவது விற்றுருக்கணும், பிரதிகளாவது விற்றுருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அவருடைய பிளாக்ல ஏதோ ஒரு முந்நூறு நானூறு காப்பி போனதாக அவர் எழுதியிருந்தீங்க. நீங்கள் அது அது சம்பந்தமாக வந்து உங்களுடைய அனுபவத்தை, அதாவது விற்பனை அப்படிங்கிற முறையில் நீங்கள் வந்து எனக்கு சொல்லணும்ட்டு.
முன்பணம் கட்டி வாங்கக்கூடியவங்க ஒரு முந்நூறு பேர் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த முந்நூறு பேர் என்னுடைய எதிர்பார்ப்புக்கு நூறு மடங்கு அதிகம். நான் மூணு பேர் தான் அதை எதிர்பார்த்தேன். தமிழ்நாட்டில் இவ்வளவுதான் முடியும். தமிழ்நாட்டில் நாம் என்ன நினைக்கிறோம்னா, மார்க்கெட்டிங் பண்ணி புத்தகத்தை வித்துற முடியும்னு நினைக்கிறோம்.
நுகரப்படாத ஒரு பொருளை கொண்டு போய் விற்கிற முழுத்த முழுக்க வாழ்க்கையில் இருக்கிற இடத்துல சீப்பு விற்கிற மாதிரி தான் அது. கொஞ்சம் பேருக்காக முடி இருக்கணும், அப்பதான் அதை வாங்குவாங்க. நாம தமிழ்நாட்டில் போய் மக்களை சந்திக்கிறோம், அவங்களுடைய அறிவுத்திறன் என்ன, அவங்களுடைய கவனிப்பு திறன் என்ன நமக்கு தெரியும். இந்த அளவுக்கு மேல் விற்கிறதே பெரிய விஷயம். எனக்கே விஷ்ணுமுறை அல்லது பின்தொடரும் குரல் விற்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி தான். திடீர்னு பத்து காப்பி வித்துச்சுன்னா பத்து பேரா அப்படிங்கிற ஒரு பயங்கர பிரிப்பு தான் வருது. அப்புறம் பாப்புலாரிட்டி பற்றி சொன்ன, உண்மையில அவ்வளோ பாப்புலாரிட்டி கிடையாது. நம்மளை கற்பனை பண்ணிட்டா சந்தோஷமா தான் இருக்கு, அது சாரு சொல்லும் போது இருக்கும் போல இருக்கு அப்படின்னு தோணுது. ஆனா பார்வதிபுரத்துல என்னை விட போகன் தான் ரொம்ப பிரபலமான எழுத்தாளர்.
மகாபாரதத்திலையும் ஒரு ஹாட் சீட்டு என்ன ஒரு தருணம் உண்டு. அது கிருஷ்ணன் மனதில் சகுனி இருந்ததையும் திரௌபதி மனதில் கர்ணன் இருந்த இடமும் அது ஒரு ஹாட் சீட் மொமெண்ட் தான். அந்த மாதிரி உங்கள் மனதில் யார்?
இப்ப நீங்க தான்
அந்த ஸ்போர்ட்டிவ் இதுக்காக நன்றி. ஹாருகி முராகாமி மேல எனக்கு ரொம்ப பொறாமை உண்டு. ஒரு கல்கியில வந்து உங்களுக்கு எந்த எழுத்தாளர் மீது பொறாமைன்னு கேட்டாங்க. கேட்கும்போதே அவங்க வந்து ஜெயமோகன்னு நான் சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறாங்க. வந்து அது நான் வந்து ஹாருகி முராகாமின்னு சொன்னேன். அந்த மாதிரி ஒரு மில்லியன் காப்பீஸ் உங்க புத்தகம் வித்துச்சுன்னா உங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும்? அப்போ நீங்க சினிமாவுக்கெல்லாம் எழுதுறதுக்கு உங்களை அனுமதிச்சுக்குவீங்களா? எஸ் சொல்லுவீங்களா? உங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும்னு நான் அடிக்கடி யோசிக்கிறது உண்டு. அதை இப்போ நான் கேட்குறேன்.
ஒன்று, விற்பனை மேல பெரிய பொறாமை எனக்கு கிடையாது. நான் எழுத வரும்போது எரிக் சகால் அப்படிங்கிற ஒரு ரைட்டர் எழுதின லவ் ஸ்டோரின்னு ஒரு புத்தகம், அது வந்து அந்த காலத்துல மில்லியன்ஸ் மில்லியன்ஸ் வித்த ஒரு புத்தகம். இன்னைக்கு அந்த புத்தகத்தை பற்றி யாருக்குமே தெரியாது. யாராவது இப்ப வசந்த் மட்டும் தான் தலையாட்டுறாரு, இது இதெல்லாம் தலையாட்டக்கூடாது வசந்த், உங்க வயசு தெரிஞ்சு போயிடும். ஆகவே வந்து இது வந்து அந்தந்த காலகட்டத்துக்கு ஊடகம் உருவாக்கக்கூடிய பிரம்மாண்டமான அழுத்தம் ஒரு பிரபலம் காண வைக்கிறது. அப்படி எனக்கு பொறாமை கிடையாது. ஏன்னா அது எழுதணும்னா அது வேற மாதிரி. என்னால் மிகச்சிறப்பாக துப்பறி நாவல் எழுத முடியும். அப்படி எழுதுனா வேற மாதிரி ஏதாவது எழுதியிருக்கலாம். அந்த பொறாமை கிடையாது. ஆனால் எழுத்து அதிகமாக விற்று காசு பண்ணியிருந்தேன்னா உறுதியாக சினிமாவுக்கு போயிருக்க மாட்டேன், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. பிஎஸ்என்எல் வேலையில இன்னும் அதிகமாக சம்பளம் கிடைச்சிருந்தா கூட ஒரு வேலை போயிருக்க மாட்டேன். எனிவே இது ஒரு நல்ல தொழில். இவ்வளவு கம்மியான உழைப்புக்கு இவ்வளவு அதிகமாக சம்பளம் கொடுக்குற தொழில் இந்தியாவில் இப்போ வேற கிடையாது. ஆகவே அது நல்ல, எனக்கு அது அந்த தொழில் மேலே ஒரு பெரிய ஈடுபாடும் நன்றி மகிழ்ச்சி எல்லாமே இருக்கு. அப்புறம் எனக்கு பணம் கொஞ்சம் அதிகம் கிடைக்கும் போது அதிகமாக பயணம் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு மா வருஷத்துல கிட்டத்தட்ட மூணு மாதம் ஏதோ ஒரு பயணத்துல தான் இருக்கேன். இன்னும் அதிகம் பணம் கிடைச்சிருந்தா அதே மாதிரி ஒரு பத்து நாள் தான் இந்தியாவில் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு சமைக்க தெரியுமா?
ரொம்ப நல்லாவே தெரியும்.
Very good.
நாடு கடத்தப்பட்டீங்கன்னா எந்த நாட்டுக்கு செல்ல விரும்புவீங்க?
ஆஸ்திரேலியா செல்ல தான் வருவேன்.
ஆஸ்திரேலியா. எக்ஸலண்ட்.
ஏன்னா இப்போ ஆஸ்திரேலியா பற்றி ஒரு சித்திரம் இருக்குது, இது மேடை நண்பர்களாக சொல்கிறேன். உண்மையில் ஒரு மல்டி எத்னிசிட்டி ரொம்ப இயல்பாக இருக்கக்கூடிய நாடுகளில் ஒன்று ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில் ஒரு காலத்தில் இன இருந்தது, ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு அவ்வளோ இனங்களும் கலந்து இயல்பாக பழகக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அப்புறம் ஒரு திறந்த வெளிகள், ஒரு இருபது முப்பது நாற்பது கிலோமீட்டர் ஒரே பார்வையில் தெரியக்கூடிய புல்வெளிகள், அந்த திறந்த தன்மை வந்து மனசையும் ரொம்ப பயங்கரமாக திறந்து விடுது. அப்புறம் இந்தியர்கள் அங்கே தாக்கப்படுகிறார்கள் என்று சொல்றாங்க. ஆஸ்திரேலியா இருந்து நானும் அந்த இந்தியர்களை தாக்குவேன் என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
எனக்கு வந்து பொதுவாக மெஸ்ஸியா இருக்கிறது தான் பிடிக்கும். அதனால எனக்கு எந்த நாட்டுக்கு போக விருப்பமா இருக்கும்ன்ட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி அங்கே போகிற வரைக்கும் நான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
சீலே. தாய்லாந்துக்கு போயிருக்கீங்கல்ல?
இல்லை, போனதில்லை.
போகலையா? அப்ப கேள்வி கேள்வி வேற மாதிரி மாத்திடலாம்.
அது
நீங்க போன நாடுகள்ல சிவப்பு விளக்கு விளக்கு பகுதிகளுக்கு போனதுண்டா? அந்த அனுபவம் என்ன?
அதாவது வேடிக்கை பார்க்கறதுக்காக
ரொம்ப உஷாரா சொல்லிட்டாரு, வேடிக்கை பாக்குறதுக்காக
சிவப்பு விளக்கு பகுதிகள், நிர்வாண நடனங்கள், லைவ் ஷோஸ் உட்பட வாழ்க்கையோட அதர் பகுதிகள் எல்லாத்துக்கும் போயிருக்கேன்.
போயிருக்கு. வேடிக்கை
வேடிக்கை பார்க்க போறது அங்க நல்லது, பாதுகாப்பானது, வேடிக்கையானது.
வேடிக்கை.
சாரு சாரு ஒரு நிமிஷம்.
நன்றி ஜெயமோகன். ஆ.
ஆ, நிர்வாண நடனத்தை வேடிக்கை மட்டும்தானே பார்க்க முடியும்.
அப்படி இல்லை, நிர்வாணத்தை வேடிக்கைக்கு அப்பாலும் சிலது பார்க்க முடியும். தம்பி போனது இல்லைன்னு தெரியுது.